அனைவருக்கும் வணக்கம். இது T N P S C exam voice. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு previous year question paper series பார்த்துட்டு இருக்கோம். வினைச்சொல் அப்படிங்கிற இந்த பகுதியில் இதற்கு முன்னாடி வந்து வினைச்சொல் அதனுடைய வகைகளை பற்றி போன காணொலியில் பார்த்தோம். இப்போ வந்து முந்தைய கேள்வித்தாளில் கேட்கப்பட்ட அந்த வினைச்சொல் அது சம்மந்தப்பட்ட கேள்விகளை வந்து கொஞ்சம் வேகமாக பார்த்துடலாம். முதல் கேள்வி, உணர்த்தினேன். இந்த உணர்த்தினன் அப்படிங்கிறது என்னென்னா, நான் வந்து ஒரு வேலையை செஞ்சேன், நான் வந்து ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை உணர்த்தினேன், அதுதான் அதனுடைய பொருள். இதில் வந்து என்ன இலக்கண குறிப்பு இருக்குது அப்படின்னா, நான் அந்த வேலையை செஞ்சேன் அப்படிங்கிறனால தன்மை, நான் மட்டும்தான் செஞ்சேன் ஒருமை, அதோட வேலை முடிஞ்சிருச்சு, அவங்ககிட்ட அந்த விஷயத்தை நான் உணர்த்திட்டேன்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ வினைமுற்று. அப்போ தன்மை ஒருமை வினைமுற்று. இங்கே பன்மை வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உணர்த்தினேன், நான் மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன், நான் தான் செஞ்சதுனால தன்மை தான் வரும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இரண்டாம் வேற்றுமை வரும் பயனுடன் தொக்க தொகையிலும் இதில் வராது. பண்பு தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையும் இதில் வராது. அடுத்தது அடுத்த கேள்வி, வினை எச்சம் கண்டறிய. இங்கே ஓடினான் அப்படிங்கிறது வினைமுற்று. ஓடும் அப்படின்னா ஓடும் பேருந்து அப்படின்னு சொல்லி முடிக்கலாம். அப்போ இது வந்து பெயரெச்சம். ஓடிய ஓடிய மாணவன், இதுவும் பெயரெச்சம் தான். ஓடும் பேருந்துனாலும் ஓடிய மாணவனாலும் பெயரெச்சம் தான் ரெண்டுமே. ஓடி விழுந்தான், ஓடி நின்றான் அப்படிங்கிற வினைச்சொல்லை கொண்டு முடிவடைகிற ஒரு முற்று பெறாத வினை தான் இந்த ஓடிங்கிறது. அப்போ இதுதான் வந்து வினையெச்சம். அடுத்த கேள்வி, வினைமுற்று வினையெச்சம், இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். பாடினால் கண்ணகி, இது எவ்வகை தொடர் அப்படின்னா வினைமுற்று தொடர். கண்ணகி பாடினால் பாடினால் கண்ணகினாலும் வினைமுற்று தொடர் தான் இது. இது தொகைநிலை தொடரோ பெயரெச்சம். அங்கே வந்து பெயரெச்சம் அந்த வார்த்தை வரல, வேற்றுமை தொடரும் வரல. பாடினால் கண்ணகிங்கிறது வினைமுற்று தொடர். அடுத்த கேள்வி, கொள்க குறைக்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். கொள்க குறைக்க இது மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, போக்குக. இதை பற்றி கேட்டிருக்காங்க. போக்குக அப்படின்னா என்ன? இந்த போக்குக அப்படின்னு சொல்கிறப்ப வந்து வேங்கோல் வினைமுற்று. குறிப்பாக போ என்ற கட்டளை துணையுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இவை வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காரணம் தப்பு. போக்குக அப்படின்னா அந்த விகுதியை கொண்டு க இய இயர் அல் அப்படிங்கிற விகுதி இருக்குல்ல, போ அப்படிங்கிற ஒரு ஒரு வினையடி, இந்த விகுதியை கொண்டு முடிவதனால தான் வந்து வேங்கோல் வினைமுற்று. இங்கே வந்து கட்டளை துணையுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து கட்டளை கிடையாது. இங்கே போக்குக அப்படிங்கிறப்போ வந்து ஒரு வினைமுற்று தான் அது. அப்போ கூற்று சரி, போக்குங்கிறது ஒரு வேங்கோல் வினைமுற்று தான், ஆனால் காரணங்கிறது தவறு. அடுத்த கேள்வி, வினையடிச்சொல். இதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் வேர்ச்சொல்னு. புத்தகம் மேசையின் மேல் இருக்கிறது. இங்கே புத்தகமோ மேசையோ பெயர்ச்சொல். இருத்தல் அப்படிங்கிற இருக்கிறது மட்டும் தான் வினைச்சொல். அப்போ இதிலிருந்து தான் வினையடி எடுக்க முடியும். அப்போ இதிலிருந்து எடுக்கிற வினையடி வந்து இரு என்பதாக தான் இருக்க முடியும். அப்போ இதுதான் விடை. அடுத்த கேள்வி, வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. வா அப்படின்னா வந்தவர் அப்படிங்கிறத வினையாளனின் பெயர். இது கிட்டத்தட்ட போனால் இது வேறு சொல்லி இந்த கேள்வி வந்துருந்துருக்கணும், பரவாயில்ல இதில் வந்துருச்சு. வா என்றால் வந்தவர் அப்படிங்கிறத வினையாளனின் பெயர். வந்தான், வருகின்றான், வந்தார், இது அனைத்துமே வினைமுற்று. அடுத்த கேள்வி, விழுந்தானை தூக்கி விட்டேன். இதில் வந்து விழுந்தானே அப்படின்னா யாருன்னா, ஒருத்தன் விழுந்துட்டான், பத்து பேர் நடந்து வராங்க, விழுந்தவனை தான் தூக்குறோம். அப்போ விழுந்தவன் விழுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு வினை தான், அந்த வினையை சேர்ந்தவன் தான் அவன். அப்போ வந்து வினையால் அணையும் பெயர் என்பதே அதுக்கு சரி. அடுத்த கேள்வி, எது வினையச்சம் அல்லாத ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. வெந்து முடிந்தது, இது வினையச்சம் சரிதான். வெம்பி அழுதான், இது வினையச்சம் சரிதான். எய்தி வென்றான், இது வினையச்சமாக வச்சுக்கலாம். மூடுபனி அப்படிங்கிறது வந்து வினையச்சம் கிடையாது. வினையச்சங்கிறது கீழ்கண்ட மூணு தான். இந்த மூடுபனிங்கிறது வினையச்சம் கிடையாது. அடுத்த கேள்வி, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றுக. ஊட்டமிகு உணவு உண்டார், இதுதான் வினையாளனின் பெயருக்கு மாற்றக்கூடிய வினைமுற்று. அவர் நீண்ட நாள் வாழ்நாள் பெற்றார், நீண்ட வாழ்நாள் பெற்றார். இப்போ உண்டார் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து வினைமுற்று. அது வினையாளனையும் பெயராக சொல்லணும்னா நமக்கு நல்லாவே தெரியும், உண்பவர், உண்டவர் அப்படிங்கிறது தான் வினையாளனின் பெயர். அப்போ ஊட்டமிகு உணவை உண்டவர் நீண்ட நாள் நீண்ட வாழ்நாள் பெற்றார். அப்போ உண்டவர் அப்படிங்கிறது சரியான ஒரு வினையாளனின் பெயர். அடுத்த கேள்வி, படித்து வந்தான், இது எவ்வகை எச்சம் அப்படின்னா வினை எச்சம். படித்து அப்படின்னு சொன்னாவே அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு வினை தான் வரும். வந்தான், போனான், நடந்தான் அப்படின்னு. படித்து வென்றான், அது மாதிரி வருது. அப்போ வந்து இதுதான் வினை எச்சம். மொத்தத்தில் இது வினை எச்சம், அவ்வளோதான். பெயரெச்சம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது எல்லாமே பெயரெச்சம் பெயரெச்சம் கொடுத்துருக்காங்க, அதனால் வார் இது வந்து பெயரெச்சம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்து பாடி மகிழ்ந்தனர் அப்படிங்கிறது வினை எச்சம் தான். ஏன்னா பாடி அப்படின்னா மகிழ்தல் அப்படிங்கிற தொழில் செய்கிறாங்க. பாடி நின்றனர், பாடி வென்றனர் இப்படி கூட சொல்லலாம். அப்போ பாடி அப்படிங்கிறது வினையெச்சம், அதனால தொடர் தான் அது. அடுத்த கேள்வி, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையாளனையும் பெயரும் குறிப்பிடுக. இங்கே ஏற்கனவே சொல்லி கேட்டவர் அப்படின்னா அந்த இதை அந்த வார்த்தையை கேட்டவர் தான், பாடலை கேட்டவர் தான். அப்போ அதுவும் தான் வினையாளனையும் பெயர். இதில் வந்து தொழில் பெயர் என்ன அப்படின்னா பாடல் அப்படிங்கிறது தொழில் பெயர். இங்கே வந்து அந்த ஆர்டரை கரெக்டாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா தொழில் பெயர், அதுக்கப்புறம் வினையாளர் பெயர், அப்படி தான் நம்ம போடணும். தொழில் பெயர் பாடல், வினையாளர் பெயர் கேட்டவர், அப்படி தான் போடணும். அடுத்த கேள்வி, பின்வருவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? செல்க அப்படின்னு சொல்ல முடியாது. வாழிய, செல்க, வாழிய அப்படிங்கிறத வாழ்க, இதெல்லாம் வந்து வாழ்க அப்படிங்கிறது வந்து வினை, இதெல்லாமே வந்து வியங்கோள் வினைமுற்றுச் சொற்கள். செல்க, வாழிய, வாழ்க எல்லாமே வியங்கோள் வினைமுற்றுச் சொல். ஓடு அப்படிங்கிறது தான் வந்து ஏவல் வினைமுற்றுச் சொல். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது ஒரு வினையடி தான். அடுத்தது பின்வரும் தொடரில் நிகழ்கால வினைமுற்று. நிகழ்கால வினைமுற்று முதல்ல வினைமுற்றுன்னா பார்க்கணும். பழுத்த, பழுக்கும், இதெல்லாம் எச்சம். பழங்கள் பழுத்தன, இது வந்து கடந்தது, கடந்த காலம். பழுக்கின்றது என்பதுதான் நிகழ்காலம். அப்போ நிகழ்கால வினைமுற்று சொல் பழுக்கின்றது அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. எய்தி அப்படின்னு என்னென்னா, எய்திங்கிற அடுத்தது என்ன வார்த்தை வரும்? எய்தி வென்றான், அதாவது அன்பை எய்தி கொன்றான் அப்படி கூட வச்சுக்கோங்க. அப்போ கொன்றான்ங்கிறது என்ன தொடர், என்ன வார்த்தை அது? அது வந்து ஒரு வினைமுற்று. இப்போ வினைமுற்றை கொண்டு முடிவரைக்கூடிய அந்த ஒரு சொல் எதுனா இந்த எய்தி. அப்போ எய்தி என்னவாக இருக்க முடியும்? வினை எச்சமாக தான் இருக்க முடியும். அடுத்த கேள்வி, நாவினுக்கரசர் கேளா. இச்சொடரில் கொடிட்டுள்ள சொல்லக்கூடிய இலக்கண குறிப்பு கேளா அப்படின்னு என்ன அப்படின்னா, கேட்டல் அப்படிங்கிறது ஒரு தொழில். அதே மாதிரி கேளா அப்படிங்கிறப்ப வந்து ஒரு வந்து எதிர்மறை. கேளா அப்படின்னா செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. வினையச்சம் தான் கேளா, கேளாமல் விட்டான், கேளா விட்டான், கேளா தவிர்த்தான் அப்படிங்கும் பொழுது அது வந்து ஒரு வினையோட எச்சம் தான் அது. செய்யா அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினைக்கான எச்சம் அது. அடுத்த கேள்வி, உடன்பாட்டு வினை எதிர்மறை வினையாக்கு. வந்தான் அப்படிங்கிறப்ப வந்து உடன்பாடு அது, வந்திலன் என்ற எதிர்மறை. அடுத்த கேள்வி, தழையா வெப்பம் தலைக்கவும் என்ற தொடரில் தலை அப்படின்னு என்னென்னா அது வந்து ஒரு வினைச்சொல். தலைன்னா நமக்கு தெரியும் வினைச்சொல் தான். தலை அப்படின்னாவே தலைத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வினையை தானே குறிக்கிறது. அடுத்தது சீதையை கண்டேன். இது எவ்வகை தொடர் அப்படின்னா சீதையை கண்டேன்னா வினைமுற்று தொடர். கண்டேன் சீதையை அப்படின்னா தான் மாறி வரும். அப்போ வந்து சீதையை கண்டேன் வினைமுற்று தொடர் தான் அது. அடுத்தது ஒருத்தாரை ஒன்றாக வையாரே. இந்த தொடரில் ஒருத்தார் என்பது இலக்கண குறிப்பு என்னன்னா முற்றெச்சம். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே முற்றெச்சம் இல்லை, முற்றெச்சம் வராது. ஒருத்தார்னாவே வந்து அது ஒருத்தவர் தான், அந்த விஷயத்தை ஒருத்தவர் தான். அதனால் வினையாணையம் பேர் தான் கரெக்ட். இதுக்கு வினையாணையம் பேர் ஒருத்தவர்னால தான் ஒருத்தார்னு சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம சொல்கிறோம் பொறுத்தார், நடந்தவர், வந்தவர், இதெல்லாமே வந்து வினையாணையம் பெயர். அடுத்தது வாய் என்னும் வேர்ச்சொல்லும் வினையச்சம். இந்த வேர்ச்சொல்ல வர வேண்டியது சரி பரவாயில்ல. வினையச்சம்னா வந்து, அப்புறம் வர வினைச்சொல் என்னவாக இருக்கும்? வந்து நின்றான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்தான் அப்படிங்கிறப்ப வந்து வினைமுற்று, வருதல் அப்படிங்கிற தொழில் பெயர், வந்த மாணவன் அப்படின்னு சொல்லும்போது பெயரெச்சம். அப்போ வினையச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து தான். அடுத்த கேள்வி, இல்லை என்பது இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா இல்லை என்பது குறிப்பு வினைமுற்று. நமக்கு தெரியும் ஒரு விஷயத்தை இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் முற்றுப்புள்ளி வச்சிடலாம், அதான் வினைமுற்று. கண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். இங்கே வந்தவன் இல்லை, அந்த பொருள் காணவில்லை, இல்லாம், அது மாதிரி இல்லை இல்லைன்னு சொல்லும் பொழுது அது குறிப்பு தான் சொல்லுது, எந்த காலத்தையும் குறிப்பிட போகிறதில்ல. அதனால் வினைமுற்று தான் அது, குறிப்பு வினைமுற்று. இது இதனுடைய எடுத்துக்காட்டுகள் எதுவும் புத்தகத்தில் இல்லை. ஆனால் இல்லை என்பது குறிப்பு வினைமுற்றுன்னு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப கேள்வி கேட்ட கேட்டால் நம்ம பயன்படுத்தணும்ல. அதை செயற்பாட்டு வினையச்ச தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்பாட்டு வினையச்ச தொடர்னா யாராவது செய்ய செய்திருக்கணும் அந்த விஷயத்தை, நாம் செய்யலான செய்யப்படுத்திருக்கணும். தொல்காப்பியம் வஉசியால் பதிக்கப்பட்டது. பதிப்பித்தார்னா செய்தார், செய்வினை வந்துடும். பதிப்பித்தார் தொல்காப்பியத்தை வஉசி, இதுவும் அதே தான் வரும். வஉசி பதிப்பது தொல்காப்பியம். இங்கே தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறப்ப தான் செயற்பாட்டு வினை.
அடுத்த கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை. படர்ந்து, ஒரு கொடி வந்து படர்ந்து வளர்ந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒரு வினையெச்சம். தொட்டு பார்த்தான் அப்படின்னு சொல்லலாம், அது ஒரு வினையெச்சம். பதித்து முடித்தான் அப்படின்னு சொல்லலாம், அது வந்து ஒரு வினையெச்சம். எளிது, அப்புறம் என்ன சொல்ல முடியும்? எளிதுங்கிறது என்ன? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இதில் வந்து வினையெச்சம் அப்படிங்கிறது இது மூணுமே வினையெச்சம். இந்த எளிதுங்கிறது தான் வினையெச்சம் கிடையாது. இதுதான் இதுக்குடைய விடை. அடுத்த கேள்வி, தோன்றுக நமக்கு தெரியும், வாழ்க வெல்க இதெல்லாம் வந்து இதெல்லாமே வேங்கோல் வினைமுற்றுன்னு தெரியும். அப்போ தோன்றுக அப்படிங்கிறப்போ தோன்று அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லிருந்து க அப்படிங்கிற விகுதி பெற்று தோன்றுக அப்படின்னு வரதுனால வேங்கோல் வினைமுற்று இதற்கு. அடுத்த கேள்வி, கல் என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. கல் கற்றான், இந்த கற்றான் அப்படிங்கிறப்ப வந்து வினையெச்சமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கல்லுக்கு கற்றான் அப்படின்னா வினைமுற்றாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் பெயராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கற்றல் வந்தால் தொழில் பெயர். பெயரெச்சமாகவும் இருக்க முடியாது. கற்ற அப்படின்னு என்ன சொன்னால் பெயரெச்சமாக சொல்லலாம். கற்று அப்படின்னு சொன்னால் வினையெச்சமாக சொல்லலாம். அப்போ கற்றான் அப்படிங்கிறது வினைமுற்று, இது மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, பழி நாணுவானை, இதனுடைய வகை என்ன அப்படின்னா, பெயர்ச்சொல்லின் வகை என்ன அப்படின்னா, அந்த ஒரு பழிக்கு எவன் நாணுவானோ அவனை குறிக்கிறோம். நாடுதல்ங்கிற வினையை வந்து அவன் தான் செய்கிறான். அப்போ அது வந்து வினையால் அணையும் பெயர். இது இதற்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, வயலில் ஆடுகள் மேய்ந்தில, மேய்ந்தன அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து உடன்பாட்டு தொடர். ஆனால் மேய்ந்தில, வயலில் ஆடுகளாக மேயிலப்பா அப்படின்னா எதிர்மறை தொடர் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, அவன் உழவன், இது வந்து என்ன வினைமுற்றுனா குறிப்பு வினைமுற்று தான். உழவன் அப்படிங்கிறது அவனோட தொழில். அவன் உழவன் அப்படின்னா குறிப்பு வினைமுற்று தான். எந்த அவன்கிறது எந்த கால இதையும் காலத்தை காமிக்கல அது, அதனால் குறிப்பு வினைமுற்று. உழுத உழவன் அப்படின்னு சொன்னால் வேணால் தெரிநிலை வினைமுற்றாக வரலாம். அடுத்த கேள்வி, இதில் எது வினைமுற்றுன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். படி அப்படிங்கிறது வேர்ச்சொல். படித்த அப்படின்னா பையன் அப்படின்னு கொண்டு படித்த மாணவன் முடியும் பொழுது அது வந்து பெயர் அச்சமாக மாறுகிறது. படித்து வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வினையச்சமாக மாறுகிறது. படித்தான் என்பதுதான் வினைமுற்று. அடுத்த கேள்வி, வருக என்பது இலக்கண குறிப்பு நமக்கு தெரியும். வருகன்னு ஏற்கனவே பலமுறை பார்த்தாச்சு, வேங்கோல் வினைமுற்று. அடுத்த கேள்வி, வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் என வினையாள வினையாலயம் பெயராக வரும். ஒன்றும் கிடையாது, வந்தான்ங்கிற வினைமுற்றுன்னு வந்து வினையாலயம் பெயராக மாற்றுக அப்படின்னா வந்தவன் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா வந்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று, வந்தவன்கிறதான் வினையால் அணையும் பெயர். எப்படின்னா ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க, நேற்று வந்தவன் ஒருத்தன் இருக்கிறான், அந்த அஞ்சு பேர்த்தில் ஒருத்தன் நேற்று வந்துட்டு போயிருக்கிறான். அவனுக்கு வந்து வந்தவன் அப்படின்னு அவனோட அடையாளப்படுத்தியாச்சு. இப்போ அவனை கை காமிச்சு அதில் அஞ்சு பேர்த்தில் யார் வந்தவன் அப்படின்னு கேட்டோம்னா நேற்று வந்துட்டு போன செயலை செய்த ஒருத்தனை நோக்கி தான் நம்ம கை நீளும். அப்போ வந்தவன் என்கிறதான் அவன் செய்த வினை, அதுதான் வினையாலையும் பெயர். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. வினையானையும் பெயர் அப்படின்னா உடையான் நமக்கு தெரியும், அதை உடையவனால் தான் உடையான்னு சொல்கிறோம். அப்போ இது வினையானையும் பெயர் தான். ஈந்தார், யார் வந்து ஒரு பொருளை கொடுக்குறாங்களோ அவங்கள செஞ்சு அவங்க செய்கிற அந்த ஈகை குணத்துக்காக தான் அவரை நம்ம அடையாளப்படுத்துகிறோம். அப்போ வந்து ஈந்தார் அப்படிங்கிறது தான். உற்றாரும் அதே தான். ஆனால் வையார் அப்படிங்கிறப்ப வந்து எதிர்மறையில் வந்துடுது. அதனால் இதுதான் வந்து வினையான பெயருக்கு பொருந்தாத சொல். அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. அருமை உடைத்தென் அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இப்போ வேண்டும் அசவா அசா அசாவாமை வேண்டும் அப்படின்னா வேண்டும் அப்படிங்கிறது வந்து வே வினை வேங்கோல் வினைமுற்று. முயற்சிங்கிறது தொழிற்பெயர், முயற்சிங்கிறது தொழிற்பெயர் சரி தான். வேண்டும் அப்படிங்கிறது இப்போ வேங்கோல் வினைமுற்றா? ஒரு நிமிஷம் அதையும் செக் பண்ணிடுவோம். சரி, அது வந்து வேங்கோல் வினைமுற்றுனே வச்சுக்கலாம். இந்த வேண்டும்ங்கிறது வேங்கோல் வினைமுற்று. இந்த கேள்வியிலிருந்து நம்ம ஒரு பதில் நம்ம வச்சுருக்கிறோம், பின்னாடி வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்த கடைசி கேள்வி. காட்சியவர் நமக்கு ஏற்கனவே தெரியும். அந்த காட்சியை அவர் அடைஞ்சதுனால தான் அவர் காட்சியவர் அப்படின்னு பேர் வருது. அதனால் இது வந்து வினையாளனை பெயர் என்பது சரி. வாழ்க அப்படிங்கிறது வேங்கோல் வினைமுற்று, இது பலமுறை பார்த்தாச்சு. அவ்வளோதான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த வினைச்சொல்லுக்கு தேவையான கொஸ்டின் இதை தான். இதை இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பில் பார்க்கலாம். Thank you, thank you to all.